மச்சான், குண்டு போன என்னடா புது கல்யாணம் பண்ணிக்கிற? கல்யாண வாழ்க்கை எப்படா போகுது? டேய் மச்சான், அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? சூரிய வம்சம் படத்துல வர மாதிரி கல்யாணம் ஆனா நானும் பெரிய ஆளா ஆயிர சொல்லிட்டு நட்பாசையில கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே தெரியுது, ஒரு நாளைக்கு நூறு போன் அடிக்கிறா. எங்க இருக்க, எப்ப வருவ, எந்த ஃப்ரெண்டு கூடயும் போவாத, குடிக்காத, வேலைக்கு போனா வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துன்னு சொல்லிட்டு கண்டிஷன் மேல கண்டிஷன் போடுறாடா. டேய் மச்சான், ஒரு நிமிஷம் சும்மாடுறா, என் பொண்டாட்டி வேற ஃபோன் பண்றா. நான் சந்தோஷமா இருந்தாலே அவளுக்கு பிடிக்காதுடா, உடனே அவளுக்கு மூக்கு மேல வேர்த்துடும்.
டேய் குண்டு பூனை, எங்கடா இருக்க? உன்னை கடைக்கு போய் சொன்ன, இவ்வளோ நேரம் என்னடா பண்ற கடையில?
இல்லம்மா, சரக்கு தான் வாங்கிட்டு இருக்கேன்.
டேய் குண்டு பூனை, என்னடா சொல்ற? மறுபடியும் சொல்லு.
இல்லம்மா, சாம்பார் பொடி தான்மா கடையில வாங்கிட்டு இருக்கேன், அதுதான் சொன்னேன்.
டேய் குண்டு பூனை, சீக்கிரமா வீட்டுக்கு வாடா.
டேய் மச்சான், நீ குடிச்சிட்டு வாடா, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போறேன். இல்லைன்னா கிரைண்டர் மிஷின்ல மாவாட்டுற மாதிரி என்ன வச்சு ஆட்டு ஆட்டு ஆட்டிட்டு வாடா. அடியே கோப்பெருந்தேவி, என்னடி இன்னைக்கு விசேஷம்? காய்கறில நிறைய இருக்கு, கறில நிறைய வாங்கிட்டு போற.
அடே குண்டு பூனை, இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுடா.
ஓ, கல்யாண நாளா? சரி சரி.
டேய் குண்டு பூனை, நம்ம லவ் பண்ண பார்த்து ப்ரப்போஸ் டே கொண்டாடின, ஒன் மந்த் டே கொண்டாடின, சிக்ஸ் மந்த் டே கொண்டாடின, அப்புறம் ஒன் இயர் ஆனிவர்சரிலாம் கொண்டாடினேன். இன்னைக்கு உனக்கு கல்யாண நாள் ஞாபகம் இல்லையா? வாடா இன்னைக்கு வீட்டுக்கு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா இன்னைக்கு.
அடிய கோப்பெருந்தேவிய, சும்மா சொன்ன நீ உன்கிட்ட. அடிய கோப்பு, கோச்சுக்காதடி, உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன்.
டேய் குண்டு பூனை, நீ மட்டும் இன்னைக்கு என்னை சர்ப்ரைஸ் பண்ணல, உன் மேல சுத்தண்ணியை ஊற்றி இன்னைக்கு உன் தோலை தான் வைக்கிறேன்டா.
டேய் மச்சான், இன்னைக்கு வேற எனக்கு கல்யாணம் நாளாண்டா. என் பொண்டாட்டி என்னை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கா. அப்படி மட்டும் நான் எதுவும் பண்ணல, என்னை சாவடிச்சிருவா. மச்சான், உன்னை நம்பி தாண்டா இருக்கேன், ஏதாவது ஐடியா கொடுடா. இந்த மாதிரி உங்க வீட்லயும் நடக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காம உங்க பொண்டாட்டிக்கு ஷேர் பண்ணுங்க. அட போடு, வேற லெவலு. இந்த மாசம் சேலரி கிரெடிட் ஆயிட்டு. அட இந்த வீக் ஆபீஸ் லீவ் போட்டு பைக்கை எடுத்துக்கிட்டு கோவா ட்ரிப் போறோம். ஜாலியா அங்க போய் தாய் மசாஜ் பண்றோம், ஃபன் பண்றோம். நைட்டு ரெசார்ட்ல பார்ட்டி ஜாலியா இருக்கும். வீட்டுக்கு வரும்போது அம்மாவுக்கு ஒரு புடவை, அப்பாவுக்கு ஒரு வாட்சி, தங்கச்சிக்கு சாக்லேட்டு. இந்த மாசம் சேலரி வச்சுன்னு தெறிக்க விடுறோம். என்ன இது message? Home E M I debit, credit card debit, personal loan debit. டேய், சேலரி வந்த ஸ்பீடிலே இஎம்ஐ மெசேஜும் ஓடி வருது. கோவா போகிறதுக்கு பிளான் போட்டு கோவாவுக்கு போகிறதுக்கு கூகுள் மேப்பை க்ளோஸ் பண்றதுக்குள்ளேயே பேங்க் ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தா பேலன்ஸு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபான்னு காட்டுது. இந்த வாரம் எனக்கு கோவா வியூ தெரியும்னு பார்த்தா எங்க வீட்டு பாத்ரூம் வியூ தான் தெரியும் போல. உங்க வீட்டு பாத்ரூமோட ஷவர் தாண்டா இதுக்கப்புறம் உனக்கு கோவா. கைஸ், நீங்களும் இப்படி இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நான் தான் குண்டு பூனையின் பையன். மக்களே, ஒரு நிமிஷம் நீங்களே சொல்லுங்களேன். எங்க அப்பா லேப்டாப் நோண்டுறாரு, கேட்டா ஆபீஸ் ஒர்க்னு சொல்றாரு. எங்க அம்மா ஃபோன் நோண்டுறாங்க, போய் கேட்டா இம்பார்ட்டன்ட் ஒர்க்னு சொல்றாங்க. அதுவே நான் கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டினா கண்ணு கெட்டிடும், போனை வைன்னு சொல்றாங்க. அப்பனா எங்க அம்மாவோட கண்ணும் எங்க அப்பாவோட கண்ணும் ஃபோர் கேவ்ல இருக்கா? அவங்களுக்கு மட்டும் கண்ணு கெடாதா? இத சொன்னா இந்த வயசுல அதிக பிரச்சனை தன்மை பேசுறேன்னு சொல்லிட்டு தலையில அடிக்கிறாங்க. என்னங்க, நான் சொல்றது சரிதானே? சரின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சரின்னு சொல்லுங்க.